youtube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். வழமை போலவே இன்னைக்கும் நம்ம சீரியல் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மக்களே. பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? தங்கமயில் சரவணனை பார்க்க வந்து சரவணன் வேலை செய்கிற இடத்துக்கு போகிறாங்க. அப்போது கொழுக்கட்டை செஞ்சு கொண்டு போயிட்டு கொடுக்குறாங்க. கொழுக்கட்டையை ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. மற்றொரு பக்கம் சரவணன் மாமா கதிர் மற்றும் செந்தில் இருவரும் குமரன் அடிக்க சென்றுள்ளதை தெரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது தடுத்து நிறுத்த வேணும்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. தங்கமயில் வீட்டுக்கு போவதற்கு முன்னுக்கு எப்படி போவான்னு கேட்குறாரு சரவணன். தன்னுடைய பைக்கில் ஏற்றிக்கிட்டு அவங்களையும் கொண்டு போயிட்டு வீட்டில் விட போறாரு. இதை பார்த்துட்டு சரவணன் அவருக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஸ்பீட் பிரேக்கெல்லாம் போட்டு நம்ம சரவணன் போகிறத பார்க்குறப்ப இருவருக்கும் டச்சிங் டச்சிங் எல்லாம் நடக்குது. தங்கமயில் வீட்டில் டிராப் செய்துட்டு வந்து சரவணன் பேசி கொண்டிருக்கும் போது தங்கமயில் அம்மா அப்பா மற்றும் இரு பேருமே வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து சரவணனை வர சொல்லி கூப்பிடுறாங்க. சரவணன் சின்ன வேலை இருக்கிறதா சொல்லிட்டு கிளம்பி போறாரு. கிளம்புவதற்கு முன்பு மாமாவுக்கு ஃபோன் பண்ணி என்ன விஷயம் கால் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு கேட்க நேரடியாக கடைக்கு வான்னு சொல்றாரு. கடைக்கு போனதும் அங்க செந்தில் கதிர் இருவரும் அந்த குமரனை அடிக்க சென்றிருக்காங்க. அப்பாவை அந்த குமரன் அடித்ததால் கோவப்பட்டு அடிப்பதற்கு கிளம்பி போயிருக்காங்கன்னு சொன்னவுடன் சரவணன் ரொம்பவுமே கோவப்படுறாரு. சரவணன் செல்வதற்கு கொள்ள பாண்டியனும் வந்துடுறாரு. பாண்டியன்ட்ட ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டு கதிருக்கு ஃபோன் பண்ணி எங்க இருக்கிறேன்னு கேட்குறாரு. கதிர் இருக்கும் இடத்த சொல்றதுக்கு ரொம்ப மழுப்புறாரு. சரவணன் கோயிலில் ஓடுற பாட்டை வச்சு அவங்க இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டு 5 நிமிஷத்துல நாங்கள் வந்து விடுவேன், அதுக்குள்ள யாரும் நகரக்கூடாதுன்னு சொல்லி ஃபோனில் மிரட்டிட்டு ஃபோனை வைக்கிறாரு. இந்த நிலையில அங்கேயும் போயிட்டு புதிய Promo இப்படி வெளியாயிருக்கு. Promo வீடியோவில் வந்து சரவணன் குமரனை அடித்து துவம்சம் செய்கிறாரு. அப்போது கதிர் மற்றும் செந்தில் இருவரும் அவர்கள் இணைந்து குமரனை அடிக்கிறாங்க. இத்தோட இந்த எபிசோட் முடிவடையுது. நாளைக்கு என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு நாளைக்கு பார்க்கலாம்.